அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, PMS அப்படிங்கிற போலிங் மானிட்டரிங் சிஸ்டம் மொபைல் ஆப்பை வந்து எவ்வாறு நம்மளுடைய மொபைலில் வந்து டவுன்லோட் செய்வது, அதை வந்து லாக்இன் பண்ணுவது எப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான SMS வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸிலிருந்து போலிங் ஆஃபீஸர்ஸ் அனைவருக்குமே வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அந்த எஸ்எம்எஸ்ஸை வந்து கிளிக் பண்ணி தான் நம்ம வந்து இந்த மொபைல் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். அதற்கான லிங்க்கு நான் வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதை நீங்கள் போய் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெசிடிங் ஆஃபீஸர்ஸ் அனைவருக்குமே வந்து அவங்களுடைய மொபைல் நம்பருக்கு இது மாதிரியான ஒரு லிங்க் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸிலேருந்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, PMS mobile ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதில் மாதிரி வந்து உங்களுக்கு வந்து PMF
நீங்கள் கிளிக் பண்ணோன்னே இது மாதிரி வந்து PMS GELS 2024 அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டால்னு சொல்லி வந்திருக்கு. இன்ஸ்டால் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ எனக்கு இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இது மாதிரி உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆகு. இன்ஸ்டால் ஆனோன்னு ஓப்பன் சொல்லிட்டு வரும். ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்தோன்னே உங்களுக்கான மொபைல் ஆப் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இதில் ஃபோன் நம்பர் அப்படிங்கிற இடத்துல PO, அதாவது பிரசிடிங் ஆஃபீஸருடைய மொபைல் நம்பர் நீங்கள் வந்து என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பரை வந்து இங்கே டைப் பண்ணிடுங்க. என்டர் பின் அப்படிங்கிற இடத்துல 1234 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ நான் லாக்இன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ நீங்கள் லாக்இன் பண்ணோன்னே இது மாதிரி கேட்கு. இதில் வந்து ஒயில் யூஸிங் the app அப்படிங்கிறத ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அலோவ் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சி லாக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரீ போல் டே, போல் டே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் வரும். இதில் வந்து ப்ரீ போல் டேக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், அதே மாதிரி போல் டே அன்னைக்கு, அதாவது தேர்தல் 19ஆம் தேதி என்ன வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ப்ரீ போல்ட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்டிருக்கு. Polling party reached, so PO, P1, P2, P3 எல்லாருமே ரீச் ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுக்கணும். இல்லை எஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க, டிக் பண்ணிடுங்க. அதே போல் போலிங் மெட்டீரியல் ரீச்சுடு, ஸோ நீங்கள் வந்து போலிங் மெட்டீரியல் ரீச் பண்ண பின்னாடி தான் இதில் சப்மிட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ரீச் கொடுத்துட்டு கீழே சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துர்லாம். அதுக்கடுத்து போல் டே, அதாவது 19ஆம் தேதி என்ன பண்ணணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிவிட்டு இல்லை வந்து போல் மார்க் போலில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் மார்க் போல் வந்து கண்டக்ட் பண்ணிட்டீங்களான்னு கேட்கு. ஸோ மார்க் போல் முடிஞ்சோடனே எஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதே போல் போல் ஸ்டார்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து எஸ் 7 மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணோன்னே எஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடணும்.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் டைம் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமாக வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதில் வந்து எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு அப்படிங்கிறத கொடுக்கணும். அதே போல் போல் கம்ப்ளீட்டட் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா போல் கம்ப்ளீட் ஆன பின்னாடி நீங்கள் வந்து எஸ் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஃபைனல் ஓட் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து ஆண் ஓட்டு எத்தனை பேர், பெண் ஓட்டு எத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்காங்க, மூன்றாம் பாலினத்தர் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அதோடைய மொத்த டோட்டல் எல்லாமே இதில் கேட்டிருக்கு. இது மாதிரி எளிய முறையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தவறில்லாமல் PMS ஆப்பில் வந்து நீங்கள் வந்து பதிவுகள் மேற்கொள்ள வேண்டும்.
தேர்தலுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 டிக் செய்ய வேண்டியது வரும். ஸோ 2 டிக் செய்து நம்ம வந்து சப்மிட் செய்தால் போதுமானது, முதல் நாள் பண்ண வேண்டியது. அதுக்கடுத்து மாக் போல் கண்டக்டடு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அன்று காலை 7 மணிக்குள் நம்ம எஸ் என டைப் செய்து சப்மிட் செய்ய வேண்டும். தேர்தல் நாளன்று காலை 7 மணி அளவில் போலிங் ஸ்டார்டடு அப்படின்னு சொல்லிட்டு எஸ் என டிக் செய்து சப்மிட் செய்ய வேண்டும். நெக்ஸ்ட்டு வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஓட்டு எண்ணிக்கையை வந்து டைப் செய்து நம்ம சப்மிட் செய்ய வேண்டும். காலை 9 மணி முதல் ஈவினிங் 6 மணி வரை இது வந்து தொடர்ச்சியாக நம்ம டைப் செய்ய வேண்டும். தேர்தல் முடிவுற்ற பின்னாடி க்ளோஸ் பட்டனை வந்து கண்ட்ரோல் யூனிட்டில் கொடுத்த பின்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா போலிங் கம்ப்ளீட்டடு அப்படின்னு சொல்லிட்டு எஸ் என டைப் செய்து சப்மிட் செய்ய வேண்டும். கடைசியாக வந்து ஃபைனல் ஓட் போல்டு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபில் பண்ண வேண்டும். அது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஃபைனல் ஓட் போல்டில் இது மாதிரியான டேட்டா தான் கேட்டிருப்பாங்க. Total electors as per roll, roll படி மொத்தம் எத்தனை ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டோட்டல் ஓட் போல்டு மேல் எத்தனை பேர், ஃபீமேல் எத்தனை பேர், டிரான்ஸ்ஜெண்டர் எத்தனை பேருன்னு சொல்லிட்டு போடணும். அதுக்கடுத்து லாஸ்ட்டாக வந்து டோட்டல் ஓட்டு போல் எத்தனைன்னு சொல்லிட்டு போடணும். இந்த லாஸ்ட்டாக போடக்கூடிய எண்ணிக்கையும் 17A எண்ணிக்கையும் மிஷினில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையும் ஒரே மாதிரி இருக்கணும். ஸோ இதை வந்து போட்டுட்டு நம்ம சப்மிட் பண்ணால் போதுமானது. இதுதான் PMS mobile ஆப்பில் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செயல்பாடுகள். நன்றி.